அதுக்கப்புறம் அத அவங்க அவங்க கூட்டுல கொண்டு போய் வச்சாங்க. அடுத்த 3 நாளுக்குள்ள அந்த விதைகள்ல இருந்து ஒரு பெரிய பப்பாளி வெளியில வந்துச்சு. அதுக்கப்புறம் பறவைகள் எல்லாம் அவங்களுடைய கொக்கால அந்த பப்பாளியை கடிச்சு கடிச்சு உள்ள போயிட்டு வெளியில வர்றதுக்காக ஒரு கதவை ஏற்பாடு பண்ணாங்க. இப்போ அவங்க எல்லாரும் இருக்கிறதுக்கு ரொம்ப அழகான பெருசா இருக்கிற சூடான வீடு கிடைச்சிருந்துச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒன்னா அந்த பெரிய பப்பாளி மரத்துக்கிட்ட வந்தாங்க. பப்பாளி அண்ணன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எங்களுடைய நல்லதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வெயில்ல நின்னு எங்களை சந்தோஷமா வச்சிருக்கீங்க இல்லையா? இப்போ அந்த பப்பாளி மரம் சந்தோஷப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் 4 கழுகும் ஒன்னா சேர்ந்து பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம திட்டம் நிறைவேற போகுது. எல்லா பறவைங்க நாம செஞ்சு வச்ச கூட்டுல வந்து வாழ போறாங்க. அவங்க வந்து இங்க தங்குனா நாம உணவை தேடி போகிற அவசியமே இல்ல. நம்ம கூட்லயே எல்லாமே இருந்துரும்.